அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கங்கள் நண்பர்களே. இன்றைக்கி காணும் பொங்கல். ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிட்டு போகலாம், கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா வடமதுரை, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கா. ஸோ இன்னும் கொஞ்சம் ஒரு 2 or 3 மினிட்ஸில் ட்ரெயின் வந்து இப்போ என்ட்ரி ஆகும், பார்க்கலாம். ட்ரெயின் வர சத்தம் கேட்டுருச்சு. ஸோ அது வரைக்கும் நம்ம எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குளத்தை பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி சூப்பராக இருக்கா. நான் பேசுகிற டயத்துலேயே உங்களுக்கு ட்ரெயினோட சத்தம் கேட்டிருக்கோம். ஸோ இப்போது ட்ரெயினோட அரைவலை நம்ம பார்க்கலாம். So the train is left away from here. So எல்லோரும் என்ன பண்ணீங்க இன்றைக்கி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி காணும் பொங்கல். இன்றைக்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய நியர்பை வில்லேஜஸில் எல்லாமே போட்டிகள்லாம் நடக்கும். ஸோ அங்கங்கே அம்மன் கோயிலில் பாட்டு பாடுறது இதெல்லாம் அங்கேருந்தே கேட்குது. ஸோ இருங்க, போய்கிட்டே பேசிக்கிட்டே காமிக்கிறேன். ஸோ நாங்கள் ஒரு பெரியவர் உட்காந்துருக்காரு. ஓகே, நல்ல வியூ கிடைக்கும் போகலாம் குளத்தை காமிக்கிறதுக்கு. ஸோ பாருங்க.
ஸோ அங்கே பாருங்கள், அங்கே ஒரு நண்பர் ஆடு மேய்ச்சிட்ருக்காரு. சரியாக தெரியல. ஸோ அங்கிட்டு போய் காமிக்கிறேன். ஸோ யாரும் தயவுசெய்து போயிடாதீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டிவாக இருங்க எப்போவுமே. ஸோ அங்கே ஒரு வியூ கிடைக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஸோ உங்கள் ஃப்ரெண்டு அங்கே ஒருத்தர் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கார், ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் மாடும் இருக்கு. ஸோ இங்கே எல்லாம் கொஞ்சம் மேக்ஸிமம் விவசாய இடம் இருக்குன்னு பார்த்தா எல்லாம் விவசாயம்லாம் முடிஞ்சு போச்சு போல். சரி, நம்ம அந்த சைடு போயிடுவோம். சரி பாருங்கள் மக்களே, இங்கே வந்து புதுசாக ஓரளவுக்கு இங்கே காட்டுக்குள்ளே கொஞ்சம் தீவனம் போட்டிருக்காங்க. அக்ரிகல்ச்சர் வேளாண்மை பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளுக்குள்ளே ரெண்டு மாடு இருக்குது. ரெண்டு மாடு ஒரு அம்மா மேய்ச்சிட்ருக்காங்க. சரி ஓகே, வாங்க பார்க்கலாம். பாருங்கள் மக்களே, கொஞ்சம் சோள பயிர் போட்டிருக்காங்க. ஸோ தென்னை மரத்துக்கு கீழே கொஞ்சம் காடு, மாடு ஒரு 4 அங்கே மேய்ஞ்சிட்ருக்கு. 4 உருப்படி இருக்கு. 4 மாடு கொஞ்சம் வைக்கப்போர் கோபுர ஷேப்பில் கோன் ஷேப்பில் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. கொக்கு அங்கங்கே இருக்குது. ஸோ அந்த வாழ்க்கை வாழலான்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. கூட அந்த மாடோடே போய் உக்காந்துக்கலாம் போல் தோணுது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குங்க. சோளக்கருதெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்களேன். ஸோ சோளக்கருதெல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது அந்த மரம். ஆனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். பாம்பு நிறையா இருக்கும், ஸ்னேக்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த தடவை வேளாண்மையெல்லாம் முடிஞ்சிருச்சு போல். எல்லாம் அறுவடை செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இனி வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டா அங்கே பசுமையான இடத்த தேடி போனேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே நம்ம ஒரு நல்ல அங்கே ஒரு வீடியோவோட சந்திப்போம். சரி மக்களே, பாய். அனைவருக்கும் காணும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். Thank you.